ஆகாயத்துல பறக்குர மாதிரியே இருக்குங்க. ஆமாங்க, ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு கிளம்பும் போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நேற்று தான் என்னுடைய பையனுக்கு எக்ஸாம் முடிஞ்சது. அதனால் ஸ்கூல் 10 நாள் கிட்ட லீவ் விட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் ஊரில் போய் எல்லாரையும் பார்க்கறதுல ஒரு சந்தோஷம்தான். காலையிலேருந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தனால நேரம் அதுக்கே சரியாக இருந்தது. முதல்ல பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வீட்டில் ஸ்ட்ராபெரி க்ரஷ் இருந்தது. அதை வச்சு டிஃப்ரெண்ட்டாக கேக் செய்யலாம்னு சொல்லிட்டு அதை முதல்ல பேக் பண்ண வச்சுட்டேன். கூடவே பனங்கற்கண்டும் கருப்பட்டியும் வாங்கி வச்சுருந்தேன். அதையும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த கேக் பேக் பண்ணி எடுத்திருந்தேன் இல்லையா, 1 கேஜிக்கு மேலே ரெடி பண்ணி எடுத்திருந்தேன். வேகிறதுக்கு ஒரு 50 நிமிஷம் கிட்ட எடுத்துக்கிச்சு. நானே எதிர்பார்க்கலங்க, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தனால ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்மளுக்கு இருக்கிற டென்ஷன் பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான். மிக்சி கேஸ் ஸ்டவ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெசல் வாஷிங்லாம் இருந்தது, அதையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எதை மறக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக சிலிண்டர் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் என்னுடைய குட்டி பையனுக்காக கொடுத்துருந்தாங்க. இதை நாளைக்கு ஊரில் போய் பிரித்து பாருன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன இருக்குன்னு தெரியல, அவனுக்கு பிடிச்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு தான் போய் பிரித்து பார்க்கணும். ட்ரெயினும் வந்துடுச்சு, ஏறியாச்சு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. இனிமேல் வர vlog வந்து ஊரில் போய் கண்டினியூ பண்ணலாங்க.